இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கோள்களின் நகர்வுகளுக்கு எல்லாம் ஈர்ப்பு விசையே காரணம். ஆனால் அந்த கோள்களையே நகர வைப்பது அந்த விசை அல்ல, கிறிஸ்துவே சகலத்தையும் ஆளுகிறவர். அவரே எல்லாம் அறிந்தவர், அவருக்கே எல்லாம் தெரியும் என்றார் சர் ஐசக் நியூட்டன் அவர்கள். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுக்கு அடுத்தபடியாக நவீன உலகின் மிகப்பெரிய அறிவியல் மேதையாக கருதப்படுபவர் இங்கிலாந்தைச் சேர்ந்த சர் ஐசக் நியூட்டன் ஆவார். புவியீர்ப்பு விசையை கண்டறிந்ததன் மூலம் அவர் உலக புகழ் பெற்ற விஞ்ஞானியாக மாறினார். ஆனால் இதே ஐசக் நியூட்டன் வேதாகம பிரியராகவும், அதிலும் குறிப்பாக தானியேலின் புத்தகத்திலும் வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்திலும் அவர் கொண்டிருந்த ஆர்வம் பலரும் அறியாதது. ஏன், உலகுக்கே சில ஆண்டுகளுக்கு முன்புதான் அது தெரிய வந்தது. விஞ்ஞானியாய் இருந்த காலத்திலேயே அவர் பல வருடங்கள் வேத ஆராய்ச்சியில் செலவிட்டுள்ளார். வேதாகம தீர்க்க தரிசனங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறி வருவதை உணர்ந்த அவர் வேத புத்தகமானது உலக வரலாற்றை முன்கூட்டியே தன்னில் எழுதி வைத்திருக்கின்றது என முழுவதுமாக நம்பினார். இதனால் பைபிள் புத்தகத்தின்படி நடக்கப் போகும் சம்பவங்களையும் அது நடைபெறப் போகும் காலங்களையும் வெகுவாக ஆராய்ந்து எழுதினார். யூதர்கள் தங்கள் சொந்த நாட்டுக்கு திரும்பி வருதல், எருசலேம் தேவாலயம் கட்டப்படுதல், அந்தி கிறிஸ்துவின் வருகை, அர்மகெதோன் யுத்தம் போன்றவற்றை பற்றியும் அவை நடைபெறப் போகும் காலங்களை பற்றியும் தனக்கு தெரிந்த அளவில் அலசி ஆராய்ந்து எழுதியிருக்கிறார். அவர் வாழ்ந்த காலங்களில் ஒருவேளை தனது பிற விஞ்ஞான கண்டுபிடிப்புகளுக்கு வரவேற்பு இல்லாமல் போய்விடும் என்று பயந்தும், அக்கால சபை தலைவர்களுக்கு பயந்தும் அந்த ஆய்வுகளை அவர் தன்னுடைய காலத்திலேயே வெளியிடவில்லை. அந்த கையெழுத்து கோப்புகள் யாருக்கும் தெரியாமல் கடந்த இரு நூற்றாண்டுகளாக ஒரு பெட்டியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. சமீப ஆண்டுகளில் அவை ஏலத்துக்கு வர அவர் எழுதிய வேதாகம தீர்க்க தரிசன குறிப்புகளும் வெளி உலகுக்கு தெரிய வந்தன. சர் ஐசக் நியூட்டனின் இந்த குறிப்புகள் மூலம் அவர் கிபி இரண்டாயிரத்தி அறுபதில் உலகம் ஒரு முடிவுக்கு வரும் என நம்பியதாக தெரிகிறது. அவர் கணக்கிட்ட பல கால கணக்கின்படியே ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதுகளில் இஸ்ரேல் தேசம் உருவானது இங்கு குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலியர் ஒருவரே நியூட்டனின் கையெழுத்து கோப்புகளை ஏலம் எடுத்ததால் இன்றைக்கு அவை நியூட்டன் எதிர்காலத்தில் உருவாகும் என நம்பின இஸ்ரேல் தேசத்திலேயே இருப்பது ஒரு ஆச்சரிய பொருத்தம். மேலும் நியூட்டன், நாத்திகம் அறிவீனமானது. நான் சூரிய குடும்பத்தை நோக்குகையில் பூமியானது ஒளியையும் வெப்பத்தையும் சூரியனிடமிருந்து பெற்றுக்கொள்ளும்படி சரியான தூரத்தில் அமைந்திருக்கிறது. இது தற்செயலாக நடைபெற்றது அல்ல என்று கூறினார். நியூட்டன் கோள்களின் இயக்கங்கள் குறித்து ஆராய்ந்து இந்த அழகான சூரியன், கோள்கள், துணைக்கோள்கள் எல்லாம் ஞானமுள்ளவரின் ஆலோசனையின் பேரில் தான் இயங்குகின்றன. இந்த அண்ட சராசரங்கள் தேவாதி தேவனால் ஆளப்படுகின்றன என்று குறிப்பிட்டார். ஆம், என கருமையானவர்களே, விஞ்ஞானிகள் கண்ட மெய் தேவனை நாமும் கண்டு கொள்வோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, வேதாகமத்தில் குறிக்கப்பட்ட தீர்க்க தரிசன வசனங்கள் எல்லாம் இந்த நாட்களிலே நிறைவேறி கொண்டு வருகிறது நாங்கள் காண்கிற ஆண்டவரே. இவைகளெல்லாம் கர்த்தாவே ஸ்தோத்திர முடிவுகளுக்கு கர்த்தாவே ஸ்தோத்திர ஆரம்பம் என்பதை அறிந்த ஆண்டவரே, நாங்கள் கர்த்தருடைய வருகைக்காக அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக. உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக் கொண்டால் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா, உம்மை அறிந்து கொள்ளக்கூடிய கிருபைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவநீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.